த.வெ.க தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் வழங்கிய தவெகவினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது பிறந்த நாளை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டாட உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள கட்சி நிர்வாகிகள் பிறந்த நாளை கொண்டாட தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் கோவையில் நீண்ட வருடங்களாக விஜய் பிறந்த நாள் விழா நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருபவர் பாபு. ஆட்டோ ஓட்டுநரான இவருக்கு கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கி விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் த.வெ.க தலைவர் விஜய். இந்த நிலையில் தனது அபிமான தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்வுடன் வரவேற்ற த.வெ.க பெண் நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகளை பெற்ற பார்வையற்றவர்களை அழைத்து வந்து நாற்காலியில் அமர வைத்தனர். அதோடு மட்டுமல்லாமல் உதவிகளை வழங்கிய தவெகவினர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை அவர்களது வீடுகளுக்கே அழைத்து சென்றனர்.
புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இந்த மாற்றுத்திறனாளியான கண் பார்வையற்ற சாலையோர வியாபாரிகள் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் ஒரு மாதத்துக்கான மளிகை சாமான் இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வருட வருடம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வருஷமும் அவங்க அவங்களுக்கு பண்ண பண் பண்ணியிருக்கிறோம். அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க என்னென்னா, அந்த சாலை ஓரம் வியாபாரம் பண்ணுறாங்க, அந்த கடலை மிட்டாய், மாஸ்க்கு, ஊதுபத்தி இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரு ரெண்டு நாள் அவங்களுக்கு நாங்கள் பண்ணிடுவோம். இது ஏன் அவங்களுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்னா அவங்களோட தன்னம்பிக்கை, வீட்டிலேருந்து நம்ம நல்ல நார்மலாக இருக்கிற பர்சனாக பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராப்ளம் நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த பார்வை இல்லாமையே அவங்க உழைக்கிறாங்களே, அவங்களை தன்னம்பிக்கை ஊட்டுற விதமாக தளபதி மக்கள் தளபதியோட அறிவுறுத்தலின்படி மாநில பொதுச் செயலாளர்களின் ஆள வழிகாட்டுதலின்படி இந்த சின்ன உதவி பண்ணியிருக்கிறோம். ஒரு ரெண்டு நாளில் அவங்க கோரிக்கையும் நிறைவேற்றுவோம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக. இந்த விழா ஏற்பாடு பார்த்தீங்கன்னா மந்திரகுமார் அவரோட ஏற்பாட்டில் அது நடந்திருக்கு. அப்புறம் ரேஷ்மாவும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முதலுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.